ஏய் அப்பா, காலையிலேயே வெயில் என்ன காணு கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்தி எடுக்கு. வெயில்ல எங்கேயாவது போக கழிதா வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கவும் எரிச்சலாவும் இருக்கு.
ஏக்கா.
யாருப்பா அது? வீட்டுக்குள்ள வாங்க. யாரு தம்பி நீ? என்ன வேணும்?
பாட்டியோ, நான் போட்டோ ஸ்டுடியோல இருந்து வரேன்.
என்னப்பா சொல்லுதா? போட்டோ ஸ்டுடியோவா?
ஆமா பாட்டியோ, போன வாரம் ஒரு போட்டோ ஃப்ரேம் பண்ணணும்னு கொடுத்தீங்கல்ல, அதான் கொடுத்துட்டு போலாம்னு வந்தேன்.
அட ஆமா,
இந்தாங்க பாட்டி, போட்டோ ஃப்ரேம் பண்ணியாச்சு.
போட்டோ பிரேம் நல்லா வந்திருக்கா போ.
நீங்க என்ன போட்டோ கொடுத்தீங்களோ அதே மாதிரி இருக்கும் பாட்டி.
என் மவ மருமவன் போட்டோல அப்ப நல்லா தான் இருக்கும்.
சரி பாட்டியா, நான் கிளம்புதேன்.
சரி தம்பி, போயிட்டு வா. யாத்தாடி, என் மவ போட்டோ பிரேம் பண்ணி வந்திருக்கா, எப்படி இருக்குன்னு பார்க்கணுமே. போட்டோ அழகா பிரேம் பண்ணி கொடுத்திருக்கானே. என் மவளும் மருமவனும் என்ன அளவோல இருக்காவோ.
இது யாரோ வீட்டுக்கு வந்துட்டு போன மாதிரி இருக்கு.
வா மருமவள, நானே உன்னை கூப்பிடலாம்னு இருந்தேன், நீயே வந்துட்ட. போன வாரம் போட்டோ ஸ்டுடியோல என் மவ மருமவன் போட்டோவை பிரேம் பண்ணதுக்கு கொடுத்திருந்தேன் பாத்துக்க. அதைத்தான் அந்த தம்பி வந்து கொடுத்துட்டு போறான். இங்க பாரு மருமவள, போட்டோவுல என் மவளும் மருமவனும் நல்ல அளவோல லட்சணமா இருக்காவல்ல.
எந்த நேரம் பார்த்தாலும் எங்க மாமியார் கிழவிக்கு மவ பத்தியே தான் நினப்பு. வீட்டுல இருக்கப்பட்ட மருமகளையும் மகனையும் பத்தி நினைப்பே கிடையாது. இவ்வளவு நாளா எங்க ரெண்டு பேரும் போட்டோவை ஃப்ரேம் பண்ணணும்னு எங்க மாமியாருக்கு தோணவே இல்ல. ஆனா மவ மருமகன் போட்டோவை மட்டும் நல்ல அளவோல ஃப்ரேம் பண்ணதுக்கு கொடுத்து வாங்கியிருக்காவல்ல. இப்ப இவங்க ரெண்டு பேரும் போட்டோவை மட்டும் ஃப்ரேம் பண்ண கொடுத்துருக்காங்கல்ல, அப்ப இது கூடவே எங்க போட்டோவையும் கொடுக்கலாம்ல. கிழவிக்கு திமிர் கூடி போச்சு. இதே வேலையை நான் மட்டும் பண்ணியிருந்தோம்னா அவ்வளவுதான்.
என்ன மருமவள, போட்டோல என் மவ நல்ல லட்சணமா அளவோல இருக்கால்ல.
ஆமா ஆமா, இருக்கா இருக்கா.
மருமவள, இனி அடுத்த பஸ் 11 மணி போல வரும்ல.
பஸ்ஸ பத்தி எதுக்கிட்டே கேக்குறீங்க?
மருமவள, இந்த போட்டோ பிரேம என் மவ கிட்ட கொண்டு கொடுக்காண்டமா, அதுக்கு தான் கேட்டேன் பாத்துக்க.
அதான பார்த்தேன், எங்க மாமியார் காரியம் இல்லாம எந்த ஒரு வேலையும் பார்க்க மாட்டாவள.
என் மவளையும் பார்த்து 2-3 நாள் ஆகுதுல்ல, அதான் இந்த போட்டோ பிரேமையும் அவகிட்ட கொடுத்துக்கிட்டு அவளையும் பார்த்துட்டு வரலாம்னு இருக்க மருமவள.
பாத்துக்கிட்டு அப்படியே ஒத்தையிலேயே வருவாவோ, கையோட மவளையும் சேர்த்து கூட்டிக்கிட்டுல வருவாவோ. அவ பாட்டுக்கு மாமியார் வீட்டுல இருக்கா. எங்க மாமியார் சும்மா இருக்க மாட்டாவல்ல. இப்படி மவளை பாத்துக்கிட்டே இருக்கணும், மவளை கையோட கூட்டிட்டு வரணும்னு நினைக்கப்பட்டவங்க என்னத்துக்கு மவளை கல்யாணம் பண்ணி கொடுக்காங்க? பேசாம வீட்டோட வச்சுக்கிட வேண்டியதானே. என் வாழ்க்கை என் மாமியாரோடையும் என் சம்மந்தி கூடயுமே போயிரும்பளுக்க.
சொல்லு மருமவள, அடுத்த பஸ் இனி வரும்ல?
ஆமா ஆமா, பஸ் 11 மணிக்கு மேலதான் வரும்.
அப்படியே மருமவள, சரி சரி, மணி இப்ப 10 மணி தானே ஆகுது, இனி 1 மணி நேரம் கழிச்சு நான் கிளம்புறேன். என்ன
கடவுளே, இப்ப நான் என்ன செய்ய? இப்ப நம்ம ஏதாவது ஒண்ணு சொன்னோம்னா அப்புறம் மருமவ பொல்லாத்தவா என்ன கொடுமைப்படுத்துதான்னு எல்லா பழியையும் என் மேல தூக்கி போட்டுருவாவோ. மாமியார் கிழவி வீட்டு வாசலை விட்டு தாண்டவே கூடாது. ஏதாவது ஒரு வழி பண்ணியே தான் ஆகணும்.
என் மவ போட்டோல நல்லா சிரிச்ச முகமா இருக்காள, அவளுக்கு என்ன தேவதை, அழகா தான் இருப்பா.
இதே
என்ன மருமவள சொல்லு.
இந்தாங்க தே, ஆரஞ்சு ஜூஸ் குடிங்க.
என்ன மருமவள ஜூஸ் எல்லாம் போட்டு கொண்டு வந்து கொடுக்க?
இது வெயில் பயங்கரமா இருக்குல்ல தே, அதான் சில்லுன்னு இருக்கட்டும் உங்களுக்கு ஜூஸ் போட்டு கொண்டு வந்தேன். இந்தாங்க குடிங்க.
பரவாயில்ல, மருமவ நமக்கு ஜூஸ் எல்லாம் போட்டு தாரா.
இதே ஜூஸ் நல்லா இருக்கா?
ஆமா, எனக்கு மட்டும் ஜூஸ் தந்திருக்கா, நீ குடிக்கலையா?
இது எனக்கும் ஒரு கப்பு ஜூஸ் போட்டு தான் வச்சிருக்கேன்.
அப்ப நீ போய் ஜூஸ் குடிக்க வேண்டியதுதானே?
சரிங்க தே, அப்ப நீங்க ஜூஸை குடிங்க, நானும் ஜூஸை குடிச்சிட்டு வரேன்.
சரி மருமவள, பஸ் 11 மணிக்கு தானே வரும்?
ஆமா தே, 11 மணிக்கு கரெக்டா பஸ் வந்துரும். நீங்க அதுக்குள்ள ஜூஸ் எல்லாம் குடிச்சு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து இருங்க.
சரி மருமவள. சப்பாடா, அடிக்க வெயிலுக்கு ஜூஸ் குடிச்சாதான் நல்லா இருக்கு.
என்ன எங்க மாமியார் இன்னும் உட்கார்ந்துகிட்டே இருக்காங்க?
சக்சஸ். போட்டோவுக்கு சம்மந்திகாரி நல்லா தான் போஸ் கொடுக்கா, ஒரே சிரிப்பால இருக்கு. பாவம் எங்க ரமேஷ் அண்ணனுக்கு இதான் கடைசி சிரிப்பா இருந்திருக்கும் போல. எதே நல்லா தூங்குங்க. எப்பாடா மாமியாரு கொரட்டை விட்டுட்டாவோ, பிளான் சக்சஸ். மகா வீட்டுக்கு கொண்டு போட்டோவை கொடுக்க போறாவளாம்ல. எங்க மாமியாரு மனசுல என்ன நினைச்சு வச்சிருக்காவனே ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. உண்மையிலேயே மகா மேல பாசமா இருக்காவளா, இல்லன்னா மகா இல்லாம மருமவங்க நிம்மதியா இருக்காளேங்கிற நினைப்புல மகளை போய் பார்க்க போறாவளான்னு தெரியலையே. என்ன வேணாலும் இருந்துட்டு போகட்டும். 11 மணி பஸ் தரத்தே. நாளைக்கு காலையில 11 மணி பஸ் கூட உங்களால எந்திரிக்க முடியாது. ஏன்னா நீங்க குடிச்ச ஜூஸ்ல தூக்க மாத்திரைய கலந்துட்டே. Good afternoon, good night. இனி எங்க மாமியார் 3 வேளை சாப்பிடறதுக்கு மட்டும்தான் எந்திரிக்கணும். ஆளை பாரு ஆளை, இவளுக்கு இந்த போட்டோ பிரேம் தான் குறைச்சல்.
என்ன மைனியா, சாயங்காலம் வரைக்கும் இப்படியே நின்னுகிட்டே இருக்கலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கேனோ? ரேவதி, அது வந்து இங்க பாருங்க மைனி, அது வந்து போயின்னு சொல்லிக்கிட்டே நின்னுகிட்டே இருக்காதீங்க. குடத்தை தூக்கிட்டு வீட்டுக்கு வாங்க. எனக்கு குடத்தெல்லாம் தூக்கி பழக்கமே இல்ல ரேவதி. நான் எப்படி இந்த குடத்தை தூக்கிட்டு வருவேன்? வாயில இருந்து வரதெல்லாம் பொய். வீட்ல ஒரு குடம் தண்ணி கூட எடுத்துக்க மாட்டாவோ. வேலை செய்யறதுக்கு வலி, அதுக்கு இப்படி ஒரு பேச்சு வேற. இங்க பாருங்க மைனி, உங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும்னா நீங்க தான் எடுத்துட்டு வந்து ஆகணும். நம்ம வீட்ல ஏற்கனவே சொல்லியாச்சுல, அவரவர் வேலையை அவரவர் தான் பார்க்கணும்னு. அதனால உங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும்னா நீங்க தான் எடுத்துட்டு வந்து ஆகணும். அதான் சொல்லுதம்ல ரேவதி, எனக்கு குடத்தை இடுப்புல வச்சுலாம் தூக்கிட்டு வர தெரியாதுன்னு. ஆமா, அப்படியே மம்மி லிட்டில் பிரின்சஸ், ஒரு வேலையும் இவளுக்கு செய்ய தெரியாதா? இடுப்புல குடத்தை வச்சு தண்ணியை தூக்கிட்டு வர தெரியாதாம்ல. ஆனா அடுத்தவங்க கிட்ட எப்படி எல்லாம் பிளான் பண்ணி வேலை வாங்கணும்னு மட்டும் எங்க மைனிக்கு நல்லா தெரியும். ஆள பாரு ஆள. ரேவதி, அத்தை சொன்ன மாதிரி அவங்க அவங்க வேலையை அவங்க அவங்க தானே பார்க்கணும். வீட்டுல ஏற்கனவே ஒரு குடம் தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணியை வேணா நான் குடிச்சுக்கிடுதேன். இந்த குடத்தை அத்தைய வேணா வந்து தூக்கிட்டு போக சொல்ல, அவங்க குடிக்கிறதுக்கு ஆகும்ல. இங்க பாருங்க மைனி, புத்திசாலித்தனமா யோசிக்கிறதா உங்களுக்கு நினைப்போ. வீட்டுல இருக்கப்பட்ட தண்ணி எங்க பெரியம்மாவுக்கு. உங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும்னா இந்த குடத்தை தூக்கிட்டு வந்துதான் ஆகணும். இல்லன்னா இப்படி மரத்து மூட்டிலே உட்கார்ந்து விடுங்க. எனக்கு என்ன? எங்க அம்மா வீட்ல எப்படி இருந்தேன்னா எங்க மைனிக்காரிய வேலை வாங்கிக்கிட்டு இருந்தேன். இங்க என்னடான்னா இவ என்ன போட்டு வேலை வாங்கிட்டு கிடக்காள. ஐயோ, இவ பாட்டுக்கு போறாள. அடிக்க வெயிலுக்கு ஒரு குடம் தண்ணி கூட ஒரு நாளைக்கு குடிக்கிறதுக்கு பத்தாத. ரேவதி, ரேவதி நில்லு. என்ன மைனி? அதான் எனக்கு குடத்தை இடுப்புல வச்சு தூக்கிட்டு வர தெரியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல. ஓஹோ, அப்படியா? சரி சரி. உங்களுக்கு இடுப்புல வச்சு தானே குடத்தை எடுத்துட்டு வர கிடையாது. தலையில வச்சிருக்கேன், குடத்தை நல்லா கெட்டியா புடிச்சுக்கிடுங்க. வாங்க, அப்படியே வீட்டுக்கு நடந்து வாங்க. யாருக்கிட்ட? அடி பாவி, குடத்தை எனக்கு தூக்கிட்டு வர தெரியாதுன்னு சொன்னா அவ எனக்காக இந்த குடத்தையும் சேர்த்து தூக்கிட்டு வருவான்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தா என் தலையிலேயே குடத்தை தூக்கி வச்சுட்டாளே. தலையில வேற குடத்தை வச்சு விட்டுட்டா. தண்ணிய வேற சிந்தாம கொண்டுட்டு போகணுமே. என்ன சுசீலா, வீட்டுக்கு மருமக வந்திருக்கலாமே? ஆமாக்கா, 2 நாளைக்கு முன்னாடி தான் வந்தா. அம்மா வீட்ல நீ எத்தனை நாள் போய் இருந்தாலும் கடைசி எங்க மாமியார் வீட்டுக்கு வந்துதானே ஆகணும். ஆமாக்கா, பின்ன அதுக்கு தானே மவளை கட்டி கொடுத்துருக்கீங்க. 2 நாளா என் தங்கச்சி வீட்டுக்கு போயிருந்த மத்துக்க, அதனாலதான் இந்த பக்கமே என்னால வர முடியல. சரி என்ன ஏதுன்னு பார்த்துட்டு போவேமேன்னு வந்த மத்துக்க. அது சரி, உன் மருமக இதுக்கு முன்னாடி வீட்டு வேலை எதுவுமே பார்க்க மாட்டாளே, இப்ப வீட்டு வேலை ஏதாவது பார்க்காளா? இல்லனா முன்ன மாதிரி நீதான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டு கிடக்கியா? இங்க பாருங்கக்கா, மருமக நல்ல உஷாரா தான் இருக்கா, அத பார்த்து நானும் உஷாரா இருக்காண்டமா. அது சரிதான், அதனால தானே கேக்கேன். அம்மா, அதான் வீட்ல உள்ள எல்லார்கிட்டயும் சொல்லிவிட்டோம்ல, அவரவர் வேலையை நீ அவரவர் பாத்துக்கிடணும்னு. அப்படியா சுசீலா சொன்ன? ஆமாக்கா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலையா பிரிச்சு விட்டா இந்த வேலையை நான் செய்ய மாட்டேன், அந்த வேலையை நான் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு கிடப்பாவோ. அதனால தான் வீட்ல உள்ள எல்லாரும் அவரவர் வேலையை அவரவர் பாத்துக்கிடுங்கன்னு விட்டாச்சு. அப்ப சோறு யாரு பொங்குதா? ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒவ்வொரு ஆள் செஞ்சிட வேண்டியதான். பரவாயில்லையே. ஆமாக்கா, பின்ன எல்லா வேலையும் நானே இழுத்து போட்டு செஞ்சுட்டு கிடந்தா அவ பாட்டுக்கு உட்கார்ந்து போனை பாத்துக்கிட்டு இருப்பாளா? அவ மருமவான்னு சொல்லிக்கிட்டு இருந்தானே, நான் மாமியார்ல, என் வேலையை நான் காட்டாண்டமா. பரவாயில்ல சுசீலா, முன்னாடி எல்லாம் நீ இந்த மாதிரி பேசவே மாட்டியே, இப்ப நல்ல தைரியமா பேசுதியே. ஆமாக்கா, எல்லாத்துக்கும் காரணம் என் தங்கச்சி மாவ ரேவதி தான். யாரு வெளிநாட்டுல இருக்காள அவளா? ஆமாக்கா, இப்ப லீவுக்கு ஒரு மாசம் வந்திருந்தா பாத்துருங்க. அவ தான் எனக்கு சொல்லி தந்தா, சும்மா அப்படி மருமகளுக்கு பயந்துட்டு கிடக்காதீங்க பெரியம்மா, நல்ல தைரியமா இருங்கன்னு. அவ பேச்சு கேட்டுதான் இப்ப எனக்கு மனசுக்குள்ள தைரியம் எல்லாம் வந்திருக்கு. சரிதான், இப்படி தைரியமா இருந்தா மருமகளை சமாளிக்க முடியும். ஆமா, இல்லன்னா சாணியை கரைச்சி என் தலையில ஊத்திட்டு போயிருவாள. பரவாயில்லையே, அப்ப உன் வீடே தலைகீழா மாறி போயிட்ட. நீ சொல்லுத வேலை எல்லாத்தையும் உன் மருமவ செய்தா புளுக்க. பாருங்கக்கா, இப்ப என் மருமகளை கூட்டு ஒரு வேலையை செய்ய சொல்லுவேன், எப்படி செய்தான்னு மட்டும் பாருங்க. மருமவளா, அந்த ஒற்றை குச்சியை எடுத்துட்டு வாமா.
எடி, அதான் பக்கத்துல நிக்கம்ல, அப்புறம் என்னத்துக்கு மருமக கிட்ட கேட்க?
யோ மனுஷா, நான் உமர சொல்லல.
எடி, இப்ப சொன்னா ஒட்டுற குச்சின்னு.
கிறுக்கு மனுஷா, நான் வீட்டுக்கு ஒட்டரை அடிக்கக்கூடிய ஒட்டரை குச்சியை மருமக கிட்ட எடுத்துட்டு வர சொன்னேன், உங்களை வர சொல்லல. சுசீலா இன்னும் அவ மாப்பிள்ளைய ஒட்டரை குச்சின்னு தான் கூப்பிட்டு கிடக்காளா.
இதுக்குதான் சொன்னேன், இந்த பேரை எனக்கு வைக்காத, வேற பேரையாவது மாத்துன்னு. கேட்டியாட்டி நீ?
எத்தே, பரவாயில்லையே, சுசீலா சொன்ன மாதிரியே சொன்ன உடனே மருமக ஒட்டரை குச்சியை தூக்கிட்டு ஓடியே வந்துட்டாளா. எத்தே இந்தாங்க, நீங்க கேட்ட ஒட்டரை குச்சி. நான் என்ன பல்லு தேய்க்கிறதுக்கா கேட்டேன்? எத்தே, நாங்கெல்லாம் பல் தேய்க்க பிரஷ் வச்சுதான் பல்லு தேய்ப்போம், நீங்க என்ன ஒட்டரை குச்சி வச்சா பல்லு தேய்ப்பியோ? என்ன போய் சிரிச்சுட்டு கிடக்கீரு?
எடி, மருமவன் நல்ல Comedy பண்ணுதான்ல, அத நல்ல சிரிப்பா வருது பத்துக்க.
வரும் வரும். இங்க பாருடி, வீட்ல நிறைய ஒற்றையா இருக்கு. அதை எல்லாத்தையும் அடிக்கதான் ஒண்ணு அந்த ஒற்றை குச்சி எடுத்துட்டு வர சொன்னேன். இந்த ரூம்லயே நிறைய ஒற்றைலாம் இருக்கு பாரு, அதை எல்லாத்தையும் போய் க்ளீன் பண்ணு. சரி தே. சுசீலா பரவாயில்லையே, நீ உன் மருமக கிட்ட வேலை சொன்ன உடனே சரி தேன்னு சொல்லுதா. ஆமாக்கா, சொல்லித்தானே ஆகணும். பாத்தேல இப்ப என் மருமக வேலை பார்க்காத பாத்துக்கிட்டு தானே இருக்கேன். அளவோல ஒற்றையெல்லாம் அடிக்காத. பக்கத்து வீட்டு கிழவி கிட்ட என்னம்மா பெருமை பீத்திட்டு கிடக்கவ எங்க மாமியாரு. என்ன என்ன நினைச்சியக்கா, சாதிக்க பிறந்தவ இந்த சுசீலா. ஓஹோ அப்படியா, என்ன வாரே. உங்களை சோதிக்க பிறந்தவதான் இந்த மேனகா.
ஆ!
என்னங்க? ஐயோ குறி தவறி போச்சே. மாமனார் டிக்கெட் வாங்கிட்டாரு போலுக்க. அடி பாவி, என் மாப்பிள்ளைய உலக்கையால அடிச்சுட்டேடி. எத்தே, அது வந்து மாமனார் சொர்க்கத்துக்கு போயிட்டாருன்னு நினைக்கேன். என்னங்க? அடி பாவி, என் மாப்பிள்ளை எனக்கு தெரியாமலாடி படம் பார்க்க போவதுக்கு டிக்கெட் வாங்குவாரு. என்னது, படம் பார்க்க போறதுக்கு டிக்கெட்டா? இப்படி சொல்லி எனக்கும் என் மாப்பிள்ளைக்கும் சண்டைய மூட்டி விடலாம்னு பாக்கியாடி. இத எனக்கு என்ன அடிக்குதியா? பின்ன என்னடி, டிக்கெட் வாங்கிட்டாரு படம் பார்க்க போறாருன்னு எனக்கும் என் மாப்பிள்ளைக்கு நீ சண்டைய மூட்டி விடுதே இல்ல. உன்னை இன்னைக்கு மிதிக்காம விட மாட்டேன். எத்தே, நீங்க என்ன நினைச்சிட்டு என்கிட்ட இப்படி பேசுறீங்க? இங்க பாருடி, 25 வருஷமா நானும் என் புருஷனும் எவ்வளவு ஒத்துமையா இருக்கோம் தெரியுமா? 2 நாளைக்கு முன்னாடி இங்க வந்து கிடந்துகிட்டு எனக்கும் என் புருஷனுக்கும் சண்டைய மூட்டி விட்டுட்டு இருக்கேடி. உன்னை மிதிக்காம என்னடி செய்யணும்? எத்தே, நான் டிக்கெட்னு சொன்னது படம் பார்க்க போற தியேட்டருக்கு இல்ல. அப்புறம் என்னடி, அவர் ட்ரெயின்ல போறதுக்கு டிக்கெட் வாங்கி வச்சிருக்காரு. அடி பாவிகளா, மாமியார் மருமகளும் என்ன சண்டை போட்டு கிடக்காவம்மா. ஏத்தே, மாமாவுக்கு தலையில அடிபட்டுச்சுல, அதனால அவர் சொர்க்கத்துக்கு டிக்கெட் வாங்கிட்டாரோன்னு சொன்னேன். என்னடி சொல்லுவ? என்ன சுசிலா, உன் வீட்ல என்ன நடக்குது? என்ன சுசிலா, உன் வீட்ல என்ன நடக்குது? 2 நாளைக்கு முன்னாடி தான் மருமக வீட்டுக்கு வந்தான்னு சொன்னேன். சரி, அப்ப எல்லாரும் ஒத்துமையா இருப்பியோன்னு நினைச்சுல பார்க்க வந்தேன். இங்க என்னடான்னா அடிதடிலாம் நடந்துட்டு கிடக்கு. ஆஹா, நம்ம வீட்டு சண்டைய வனஜாக்கா வேற பாத்துட்டாவளே. இனி தெருவுல உள்ள எல்லா வீட்டுக்கும் ஏறி இறங்கி நம்ம வீட்டு கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு வருவாவோ. வனஜாக்கா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, நாங்க சண்டையெல்லாம் எதுவும் போடல பாருங்க. என்னது, மாமியார் மருமகளும் சண்டை போடலையா? நான் தான் என் ரெண்டு கண்ணால பாத்துக்கிட்டு இருக்கேனே. மருமக கன்னத்துல பலார்னு ஒரு அடி கொடுத்தேன், அப்புறம் அவளை மிதிச்சு தள்ளி விட்டுருக்கேன். ஏக்கா, இதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீங்க பார்த்ததெல்லாம் ஒருவேளை கனவா இருக்கும். அடி பாவிகளா, நீங்க சண்டை போடுறத பார்த்தா எனக்கே பைத்தியம் பிடிச்சிரும் போலக்க. மாமியார் மருமகளும் சண்டை போட்டு கிடக்கியல, உன் மாப்பிள்ளை அங்க உலக்கையால அடி வாங்கி கிடக்கான், அதை நீ கொஞ்சமாவது கவனிச்சியாடி? ஏக்கா, அதே மாப்பிள்ளைக்கு ஒண்ணும் இல்ல, எல்லாம் சரியாயிரும். ஆமா ஆமா, அதை நீங்களே தான் சரியாக்கிடுவீங்க. இன்னும் கொஞ்ச நேரம் நாங்க இருந்தோம்னா அவ்வளவுதான், எனக்கு டிக்கெட் வாங்கி மேல வந்து அனுப்பி வச்சிருவியம்மா மாமியார் மருமகளும் சேர்ந்து. அம்மா என்ன குடும்பம்டா சாமி. ஏக்கா ஏக்கா வணக்கக்கா நில்லுங்க. திமிரு பிடிச்சவளா பாத்தியாடி, இந்த தெருவுல நான் எவ்வளவு மதிப்பு மரியாதையோட இருந்தேன் தெரியுமாடி? இன்னைக்கு உன்னால என் பேரெல்லாம் டேமேஜ் ஆக போகுது. எத்தி எத்தி, நான் என்னத்தை பண்ணுனேன்? என்ன பண்ணுனியாவா? என்னடி சொன்ன? உங்களை சோதிக்க பிறந்தவ மேனகாவா? இருட்டி, உன்னை சோதிக்க பிறந்தவா இப்ப வருவா பாரு. மக்களே ரேவதி. ஆஹா, ரேவதி சும்மா இருந்தாலும் எங்க மாமியார் சும்மா இருக்க விட மாட்டாவள.
யாத்தாடி என் தலையெல்லாம் என்ன கடு வலிக்கு.
படுபாவி, என் புருஷன் மேல இப்படி உலக்கைய வச்சு அடிச்சு இப்படி கீழே தள்ளி போட்டுட்டாளே. இவெல்லாம் ஒரு மருமவளா? கொலகாரி கொலகாரி. எத்தி, நான் வேணுக்கும்னே மாமா தலையில உலக்கைய தூக்கி அடிக்கல. நீ எங்களை வேண்டாம்னு விரட்டி அடிச்ச. என்னாச்சு பெரியம்மா, எதுக்கு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க? என்னாச்சு பெரியம்மா? ரேவதி, அது வந்து குறி தவறி போச்சு. என்னது குறி தவறி போச்சா? என்ன சொல்லுதியா மைனி? அந்த கிறுக்கி கிட்ட பேசுறத நிப்பாட்டு ரேவதி. உங்க பெரியப்பாவை பாரு. பெரியப்பா, என்னாச்சு பெரியப்பா உங்களுக்கு? மக்களே ரேவதி, உன் பெரியப்பாவோட இந்த நிலைமைக்கு காரணம் உன் மைனிகாரிதான். என்ன பெரியப்பா சொல்லுவீங்க? பெரியப்பா தலையில ரத்தம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. இந்த படுபாவி பேதியில போவா, உலக்கை எடுத்து உன் பெரியப்பா மண்டையிலேயே தூக்கி எறிஞ்சிட்டாமா. பெரியப்பா, இவகிட்ட நான் பேசிக்கிட்டேன். முதல்ல பெரியப்பாவை கூட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கு கிளம்புங்க. சரி மக்கா. ஏங்க மெதுவா எந்திரிங்க, ஆஸ்பத்திரிக்கு போவோம். தலையில வேற இந்த மனுஷனுக்கு அடிபட்டிருக்கு. ஏற்கனவே மூளைகட்ட மனுஷன், என்ன ஆக போதோ கடவுளே. மைனி, எங்க பெரியம்மா சொன்ன மாதிரி உங்களை எல்லாம் வீட்டுக்குள்ள சேர்த்ததே தப்பு. எவ்வளவு திமிரு இருந்தா எங்க பெரியப்பா தலையில உலக்கை கொண்டு அடிச்சிருப்பிய. ரேவதி, அடிக்காத, நான் சொல்றத கேளு. என்னது அடிக்காதியா? இந்த கையால தானே உலக்கைய தூக்கி எங்க பெரியப்பா தலையில போட்டீங்க. ரேவதி, நான் சொல்றத கேளு. கையை வலிக்கு, கையை விடு. உங்களுக்கு மட்டும் வலிக்கும், அடுத்தவங்களுக்கு அடிபட்டா சந்தோஷமா இருக்குமோ? ரேவதி, அத நான் ஏற்கனவே சொன்னோம்ல, குறி தவறி போயிட்டேன்னு. அத்தை என்னெந்த ரூம்ல ஒற்றை அடிக்க சொன்னாவளா, அதனால அவங்க மேல உள்ள கோவத்துல உலக்கைய தூக்கி அத்தை மேலதான் போட்டேன். ஆனா அது குறி தவறி மாமா தலையில போய் விழுந்துட்டு ரேவதி. மாமா தலையில அடிபட்டதுக்கு என் மேல என்ன தப்பு இருக்கு ரேவதி, நீயே சொல்லு. என்னது என்ன தப்பு இருக்காவா? எங்க பெரியம்மா மேல உலக்கை தூக்கி எறியணும்னு நினைச்சதே தப்பு. அப்ப எங்க பெரியப்பாக்கு தலையில அடிபடலனா எங்க பெரியம்மா தலையில அடிபட்டிருக்கும், அப்படிதானே? ஆமா, அதுதான் நடந்திருக்கும். அடி பாவி, நீ எல்லாம் ஒரு மனுஷியா? அப்படியே மகாராணி பெத்த ராணி, இவங்க கிட்ட ஒரு வேலையும் செய்ய சொல்ல கூடாதாம்ல. அப்படியே வேலை செய்ய சொன்னா வீட்ல இருக்கப்பட்டவங்க எல்லார் தலையிலயும் இப்படி உலக்கையால அடிச்சு மண்டைய உடைப்பியோ, அப்படிதானே? அது எனக்கு கோபம் வந்தா மட்டும்தான். அப்ப கோபம் வந்தா கொலையும் செய்வியோ, அப்படிதானே மைனி? நான் மட்டும் நேத்துக்கே வெளிநாட்டுக்கு போயிருந்தோம்னா எங்க பெரியம்மாவையும் பெரியப்பாவையும் இன்னைக்கு நீங்க சமாதி ஆக்கிருப்பேல. அப்படி எதுவும் இப்ப நடக்கலையே. அப்புறம் என்னத்துக்கு ரேவதி என் மேல இவ்வளவு கோவப்படுதா? கோவப்படுதானவா? உங்களை எல்லாம் என்ன செய்யணும் தெரியுமா? இந்த உலக்கையால தானே எங்க பெரியப்பாவை அடிச்சியோ, அதுக்காக வட்டியும் முதலுமா சேர்ந்து வாங்கிக்கிடுங்க. எங்க ஓடுவிய? ஏத்தாடி, என் சம்மந்திகாரி என்ன அடிச்சே கொண்டு விடுவா போலுக்க. ஏத்தாடி, உலக்க சைஸ்ல இருந்துகிட்டு உலக்கையாலே என்ன அடிக்கால? எவ்வளவு அடிச்சாலும் திருந்தாத ஜென்மம் உங்களை எல்லாம். எஸ்கேப். எங்க போனாலும் விட மாட்டோம்ல.
வீடே இப்பதான் சத்தம் இல்லாம நிசப்தமா இருக்கு. எங்க மாமியார் கொரட்ட சத்தம் பலமா இருக்க. ஜூஸ் நல்லா தான் வேலை செய்யுது. இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகட்டும், அடுத்த ஜூஸ் ரெடி பண்ணிடுவோம். ரேவதி நமக்கு போன் பண்ணுதா? என் சம்மந்திகாரிக்கு என்ன வேலை பார்த்தாலும் தெரியலையே. ஹலோ, ஆ சொல்லு ரேவதி. ஆ என்ன ரேவதி இப்படி சொல்லுதா? அப்படியா? ஆ ஆ ஆ சரி, நான் இப்ப உடனே கிளம்பி வாரோம். அடி பாவி மேனா மினிக்கு என்ன வேலையை பார்த்து வச்சிருக்கா?
Chinnaponnu, என்ன Chinnaponnu இவ்வளவு கோவமா இருக்கா?
ஏக்கா அது வந்து
அடி பாவி, மாமியா வீட்டுல போய் ஒழுக்க காலத்தை கழிக்கிறதுக்கு இல்லாம அவ வேலையே காட்ட ஆரம்பிச்சிட்டாளா?
ஆமாக்கா, ரேவதி இப்பதான் எனக்கு போன் பண்ணி சொன்ன பாத்துடுங்க.
ஓ மாமியாக்காரி இங்க நிம்மதியா நல்லா கொரட்டை வீட்டுல தூங்கிட்டு கிடக்காவோ?
ஐயோ நல்ல கொரட்டை விட்டுலாம் தூங்கிட்டு கிடக்காவோ. இப்ப இவங்கள வர எழுப்படுமே. எதே எதே எந்திரிங்க.
என்ன Chinnaponnu, உங்க மாமியார் எழுப்ப எழுப்ப எந்திரிக்கவே மாட்டேக்காவோ?
பேசாம ரெண்டு மாலையா வாங்கி மாமியா கழுத்துல ஒண்ணு போட்டுற வேண்டியதான் போலுக்கு. காலையிலேயே சொன்னோம்லக்கா, என் சம்மந்திக்காரி வீட்டுக்கு போகணும் போகணும்னு என் மாமியார் கிடந்து பாடா படுத்துட்டு கிடந்தா ஒண்ணு. அதான் ஜூஸ்ல ரெண்டு தூக்க மாத்திரையை போட்டு கலந்து கொடுத்தேன். அதான் நல்லா உறங்கிட்டு கிடக்காவோ, எந்திரிக்கவே மாட்டக்காவோ.
சரிதான் Chinnaponnu, நீ செஞ்சதுதான் சரி.
இப்ப என் சம்மந்திக்காரி வீட்டுக்கு வர நான் போகணும்லக்கா.
ஆமா, அதுக்கு உன் மாமியார் வராம எப்படி? போய் ஒரு பக்கெட் நிறைய தண்ணி எடுத்துட்டு வா, மூஞ்சில ஊத்தி எழுப்பி கூட்டிட்டு போ.
எதே எதே எந்திரிங்க.
மருமோளே, 11 மணி பஸ் வந்துட்டா. ஆமா ஆமா, ரொம்ப முக்கியம் 11 மணி பஸ். ஏமாவ போட்டோ எடுத்து வச்சிருக்கியா? மருமோள கொண்டா, நான் பஸ்ல கிளம்பிட்டேன்.
எங்க மாமியார் கேட்கத பாத்தியாலக்கா?
உன் மாமியாக்காரி போட்டோவையும் எடுத்து ரெடி பண்ணி வைக்க சொல்லு, எதுக்கும் உதவும்.
எதே எந்திரிச்சு வாங்க, மேனகா வீட்டுக்கு போகணும், நானும் வாரேன் உங்க கூட.
மருமோள, என் மவ வீட்டுக்கு நீ என் கூட வாரியா?
ஆமா ஆமா, உங்க மகளுக்கு எங்க மாமியார் வீட்டுல அவார்டு கொடுக்காவோ. ஒரு ஆளு போய் வாங்கினா பத்தாதுல, அதான் நானும் உங்க கூட வாரேன் போய் அவார்டை வாங்குறதுக்கு. சொன்ன உடனே எங்க மாமியார் எப்படி சிட்டா பறக்காவோ.
மருமோள சீக்கிரமா வா, 11 மணி பஸ் போயிரும். பாவம் Chinnaponnu நீ, உன் மாமியார் உன் சம்மந்திகாரியும் உன்னை போட்டு என்னகான்னு பாடா படுத்தி எடுக்காவோ.
வேற என்னக்கா பண்ணது, கல்யாணம் பண்ணி வந்துட்டோம்ல, எல்லாத்தையும் சமாளிச்சுதானே ஆகணும்.
சரி Chinnaponnu, சீக்கிரமா கிளம்பு.
ஆ சரிக்கா.
பெரியம்மா கவலைப்படாதீங்க பெரியம்மா, பெரியப்பாவுக்கு எதுவுமே ஆகாது. எப்படி மக்கா பயப்படாம இருக்க? டாக்டர் இன்னும் எதுவுமே வந்து சொல்லலையே. அந்த மனுஷன் எப்படி இருக்காரோ ஏது இருக்காரோ. அதெல்லாம் ஒண்ணும் பயப்படாதீங்க பெரியம்மா, தலையில லேசா காயம் தானே, பெரியப்பாவுக்கு எதுவும் ஆகாது. இப்ப டாக்டர் வந்து என்னன்னு சொல்லுவாங்க பாருங்க. பெரியம்மாவும் மவளும் நல்ல உலக நடிப்பு தான் நடிச்சுக்கிட்டு இருக்காவோ. இங்க பாருங்க மைனி, வாயை மூடிட்டு பேசாம இருந்துருங்க, இல்லன்னா வாரியில் பிந்திரும் பாத்துடுங்க. ஆமா, பிய்யும் பிய்யும். தேவையில்லாததை பேசிட்டு கிடக்காவோ. கையில கட்டு போட்டதுக்கு பதிலா வாயில கட்டு போட்டிருக்கணும். இவ்வளவு வாய் பேசுனியே, என்ன எதுக்கிட்டு இப்படி சேரோட கட்டி வச்சிருக்கா? ஆமா, பின்ன எங்கேயாவது தப்பிச்சு போயிட்டேன்னா? மக்களே மேனகா, ஏம்மா வந்துட்டியா? பாத்தியாமா என் நிலைமைய? ஆமா, எதுக்கு என் மவளை இப்படி சேர்ல கட்டி போட்டு வச்சிருக்கிறிய? அடியே ரேவதி, எனக்காக கேட்கறதுக்கு யாரும் இல்லைன்னு நினைச்சியோ? எங்க அம்மா கேக்குற கேள்விக்கெல்லாம் பதில சொல்லுடி. என்ன பதில சொல்லணும்? உங்க லட்சணம் தான் உங்க அம்மாக்கு தெரியுமே. என்ன ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க? என் மவளை எதுக்கு இப்படி கட்டி போட்டு வச்சிருக்கேன்னு தானே கேட்டுக்கிட்டு இருக்கேன். எங்க பெரியப்பாவை உலக்கையால அடிச்சு மண்டைய உடைச்சிருக்கா. அவளை கட்டி போடாம வேற என்ன செய்ய? ஏதோ தெரியாதனமா என் மவ மண்டையில அடிச்சிருப்பா. அதுக்குன்னு இப்ப அவர் என்ன செத்தா போயிட்டாரு? உயிரோட தானே இருக்காரு. அப்புறம் என்னத்துக்கு என் மவளை இப்படி கட்டி போட்டு வச்சிருக்க? வாய மூடுங்க. நீங்க எல்லாம் பெரிய மனுஷி மாதிரியா பேசிக்கிட்டு இருக்கீங்க. நானே என் மாப்பிள்ளைய இப்படி அடிச்சு போட்டால ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்கமே, என்னாச்சோ ஏதாச்சோன்னு கவலையில நின்னுட்டு இருந்தா செத்து போயிட்டாரா இல்லையான்னு கேட்டுக்கிட்டு இருக்கியே. ஆமா, பின்ன வேற என்ன கண்ணு கேட்க? இங்க பாருங்க, உங்ககிட்ட எல்லாம் எனக்கு பேச்சு இல்ல. இத்தோட வாயை மூடிக்கிடுங்க. நல்ல பிள்ளைய பெத்து வச்சிருக்கிய பிள்ளைய, சரியான தொல்லை புடிச்சவ. இங்க பாருட்டி அடங்காப்படாரி மருமவள, என் மாப்பிள்ளைக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆகணும், அப்புறம் இருக்கு பாருட்டி உனக்கு. ஜெயில்ல தள்ளி உன்னை கம்பி எண்ண வச்சு விடுதேன் பாரு. என் மவ கணக்கு பாடத்துல ஃபெயில். அவ எப்படி அங்க போய் நின்னுகிட்டு கரெக்டா 1 2 கம்பி எண்ணுவா?
ஏ அம்மா, எங்க மாமியாருக்கு என்ன பெருமை அவளை பத்தி.
எம்மா என்னம்மா சொல்லிட்டு இருக்கா? பேசாம இருட்டி, அப்பதான் ஜெயிலுக்கு ஒண்ணு அனுப்ப மாட்டாவோ. நீ எதுக்கும் பயப்படாம இருட்டி, உன்னை காப்பாத்துறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். பாத்தியம்மா அந்த மஞ்ச முடிக்காரிய என்ன சேர்ல உட்கார வச்சு ரெண்டு கையையும் கயிறை வச்சு கெட்டி வச்சிருக்கா. நீ பயப்படாத மக்கா, அதான் நான் வந்துட்டேன்னு சொல்லுதம்ல. மாமனாருக்கு உடம்பு சரியாயிட்டுனா வீட்டுக்கு கூட்டிட்டு போவாவோ, இல்லன்னா ரெண்டு மாலையை வாங்கி போட்டுக்கிட்டு நம்ம வீட்டுக்கு போக வேண்டியதான். ஓஹோ, உங்களுக்கு அப்படி வேற என்ன இருக்கோ? உங்க மகளை வீட்டுக்கெல்லாம் கூட்டிட்டு போக முடியாது, நாங்களும் அனுப்ப மாட்டோம்.